அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் இருக்கிறது மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதிக்குள்ளே இருக்கிற கப்பலூர் அப்படின்ற கிராமத்தில் இருக்கிறோம். இதுதான் மன்னர் அவர்களுடைய சிலை, வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலை. இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா 1988 நிறுவப்பட்டது. கப்பலூரில் இருக்க எல்லா ஊர் மக்களும் சேர்ந்து இந்த சிலையை எடுத்து நிறுவினாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கட்டபொம்மன் வந்து எல்லா ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லா மத இனத்தவருக்கான ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. அவருடைய படையில் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மக்களுக்கும் பொதுமானவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன். இவருடைய சிலையை கப்பலூர் மெயின் ரோட்டில் வந்து இந்த ஊர் மக்கள் அவங்களா செலவுகள் செஞ்சு நிறுவினாங்க. மேல் பாலம் ஒன்று அமைக்கிறதா இருந்து ஒரு பாலம் அமைக்கிற வேலையில் இந்த சிலையை கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பாலம் போட்டதுக்கப்புறம் நாங்கள் இந்த சிலையை பாலத்துக்கு மேலேயே வச்சு தரோம் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து ஒரு வாய் வழி உத்தரவாதம் கொடுத்து மக்களை கன்வின்ஸ் பண்ணி சிலையை எடுக்க வச்சு முடிச்சிட்டாங்க. இது நடந்து ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. இன்னமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிலையை ஏற்கனவே இருந்த இடத்துல கூட திரும்ப நிறுவ முடியலை. இது வந்து ரொம்ப எங்களுடைய சமுதாயத்திற்கு, இந்த நாயக்கர் இனத்துக்கு, இந்த தொகுதியில் திருமங்கலம் தொகுதியில் 70,000 வாக்கு உள்ள இந்த சமுதாயத்தினுடைய இந்த ஒரு ஒற்றை கோரிக்கை, இந்த தொகுதியில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பாஞ்சை மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சிலை இருக்கு. அந்த சிலையும் 20 வருஷமா இப்படி மந்தையில முடங்கி இருக்கிறது வந்து எங்களுடைய ஒட்டுமொத்த சமுதாயத்திற்குமே ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில இருக்கு. இவர் மன்னர் மட்டும் இல்லை, இந்த குறிப்பிட்ட இந்த சமுதாயத்துக்கு வந்து ஒரு குலதெய்வம் மாதிரி. அதை எவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே சிலையை வச்சுட்டு இங்கேயே இருக்க முடியும்? இது ஒரு மக்கள் போராட்டம், மக்கள் புரட்சியா இதை அமைச்சு தராத பட்சத்துல அது இயல்பாவே வந்து அது ஒரு போராட்டத்தை நோக்கி போகக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. அதனால தான் நம்மளுடைய இந்த காவல்காரன் PM Bharat மீடியால வந்து இந்த சிலையை மீண்டும் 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 அனைத்து கட்சிக்கிட்டையும் நம்ம போய் தயவு செஞ்சு எங்களுடைய இனத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்குற வகையில எங்களையும் கொஞ்சம் நீங்க பாருங்க. ஏன்னா எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, இயலாமையை நினைச்சு எங்களுக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. நீங்க நினைச்சா அரசாங்கத்துக்கு ஒரு மணி நேரம் வேலை தான், ஒரே நிமிஷத்துல பட்டா போடலாம், ஒரு இடத்த முடிவு பண்ணலாம், உடைய சிலையை தூக்கி நீங்க வச்சிடலாம். இதுக்கு 23 வருஷம் ஆயிருக்கு. ஆனாலும் இன்னும் விட தெரியாம அலைஞ்சிட்டே இருக்கிறோம். இது மட்டும் இல்லை, அனைத்து மக்களுக்குமான சிலைகளும் வந்து அனைத்து மன்னர்களுக்கான சிலைகள் எல்லா இடத்துலையும் நிறுவப்படுது. அதை நாங்கள் வரவேற்கிறோம், எல்லாருக்கூடையும் நாங்கள் இணக்கமாக தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு உண்டான அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்காத பட்சத்தில் தான் எங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது, எல்லார்கிட்டையும் போய் இந்த கோரிக்கையை வச்சு துவண்டு போனது தான். இப்போ இதுக்கப்புறம் வந்து இது ஒரு போராட்டமாக மாறுவதற்கு முன்னர் நீங்கள் இதை அரசாங்கத்திடம், மத்திய மாநில அரசாங்கத்திடம் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு சார்பாகவும் எங்கள் வீட்டில் இருக்க எல்லா மகளிர் சார்பாகவும் வைக்கக்கூடிய கோரிக்கை ஒரு நியாயமான கோரிக்கை. புதுசாக ஒரு சிலை வைக்க சொல்லி நாங்கள் கேட்கவே இல்லை. இருந்த இடத்துல சிலை இருந்துச்சு, அதை திரும்ப வச்சு கொடுங்கன்னு தானே கேட்குறோம். இது எப்படி ஒரு நியாயம் இல்லாத ஒரு கோரிக்கைன்னு சொல்ல முடியும்? அதனால இது போராட்டத்தை நோக்கி போறதுக்கான ஒரு பாதையை அரசாங்கமே தூண்டி விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக அரசாங்கத்திடம் ரொம்ப மன்றாடி பணிவோடு மீண்டும் கேட்டுக்கொள்வது, தயவு கூர்ந்து நீங்க நினைச்சா அது ஒரு நாள் வேலை, தயவு கூர்ந்து வச்சு இவ்வளோ பெரிய மாபெரும் சமுதாயம், தமிழ்நாட்டில் 2.5 கோடி மக்கள் வாழக்கூடிய அந்த சமுதாயத்தினருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்க. இந்த சிலை திருமங்கலம் கப்பலூர் மட்டும் இல்லை, இந்த சிலை நிறுவனம்னு ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாயுடு நாயக்கர் சமுதாயத்தினுடைய இந்த தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய உணர்வாக இருக்கு. அதற்கு ஒரு செவி கொடுத்து இதை நீங்கள் செஞ்சு தரணும் அப்படின்றது எங்களுடைய அமைப்பினுடைய கோரிக்கை. இது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இதற்கு அப்புறம் இந்த ஊர் மக்களோட ஏற்கனவே ஒரு தடவை முடிவு பண்ணோம், சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம், அறப்போராட்டம், யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை, நாங்களா படுத்துக்கிறோம், சாகுற வரைக்கும் அறப்போராட்டம் பண்ணுவோம். எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எங்கள் சொந்தங்களும் இந்த ஊரை நோக்கி படையெடுத்து வந்து இந்த சிலையை வைத்து கொடுக்குற வரைக்கும் அமைதியான முறையில் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் கூட நாங்கள் போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. இதெல்லாம் செய்ய வைக்க வேண்டிய சூழலுக்கு எங்களை தள்ளாதீங்க அப்படின்றது எங்களோட பணிவான கோரிக்கை. அதனால இந்த மத்திய மாநில அரசாங்கத்திடம் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, வெகு விரைவில், வெகு விரைவில் எங்கள் மன்னர் சிலையை நாங்கள் பார்க்கணும், வெளியே வச்சு பார்க்கணும். எல்லாருடைய ஆசை அதுதான். நன்றி, வணக்கம்.